நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நமது பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, my v three ads பக்கம் திரும்பிய பெரிய பெரிய யூடியூபர்ஸ். நண்பர்களே, இந்த யூடியூபர்லாம் வந்து பார்த்திங்கன்னா நமது my v three ads வந்து ஸ்கேமு, போலியானவை, அமௌண்ட்டு எடுத்துகிட்டு போயிட்டாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி கொண்டு வருகின்றனர். நண்பர்களே, நமது my v three உறுப்பினர்கள் இப்போ தான் நம்ம உஷாராக இருக்கணும். ஏன்னா மனசு வந்து பல்வேறு விதமாக அலையும். அப்படி அலையும் போது வந்து இது மாதிரி வீடியோக்கள் பார்க்கும்போது கண்டிப்பாக கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். எனவே வந்து பார்த்திங்கன்னா நமது my v three உறுப்பினர்கள் சரியான மனநிலையில் இருக்க வேண்டும் அப்படின்ற மாதிரி இந்த பதிவு மூலியமாக தெரிவித்துக் கொள்கிறேன். இது எவ்வளோ நாளைக்கு சார் அப்படின்னா இன்னும் கொஞ்ச நாளைக்கு, சரிங்களா? இப்போ பாருங்கள், நேற்று கூட ஒரு பெரிய யூடியூபு, அந்த யூடியூபர்ஸ் வந்து பார்த்தோன்னா நமது my v three ஆட்ஸை பற்றி தவறான பேச்செல்லாம் பேசிகிட்ருக்காங்க. எனவே இதெல்லாம் பார்த்து நீங்கள் கவலைப்படாதீங்க, பொறுத்திருந்து பார்க்கலாம். நமது எம்டி வரட்டும். நன்றி, வணக்கம்.